கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளே, தாய்மார்களே, உங்கள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை நேரத்திலும் கூட கிரியையுள்ள விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இரண்டு விசுவாசம் காணப்படுகிறது. கிரியை உள்ள விசுவாசம், கிரியை இல்லாத விசுவாசம். அல்லது இப்படி சொல்லலாம், உயிருள்ள விசுவாசம், உயிரற்ற விசுவாசம் என்று சொல்லி. கிரியை உள்ள விசுவாசம் என்பது ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற வார்த்தையினால் அல்ல, அது செயலாக மாற்றப்படும் பொழுதுதான் தேவனிடத்திலிருந்து மிகப்பெரிய அற்புதங்களை நம்ம பார்க்க முடியும். மார்க் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த இடத்துல தேவனாகிய கர்த்தர் ஒரு வீட்டில என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்னா பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார். திரளான கூட்ட மக்கள் அவரை நெருக்கி ஏவி கொண்டிருக்கிறாங்க. அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த கூட்ட நெரிசலின் மத்தியிலே ஒரு திமிர்வாதக்காரனை அவனுடைய நான்கு நண்பர்கள் சேர்ந்து என்ன செய்கிறாங்களா, அந்த வீட்டினுடைய மேல் கூரையை பிரித்து மேலே ஏற்றி அதன் வழியாக அந்த திமிர்வாதக்காரனை என்ன பண்றாங்க, உள்ளே இறக்குறாங்க. எதற்காக என்று சொன்னால், எப்படியாகிலும் என்னுடைய இந்த நண்பனாகிய இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்துல கொண்டு சென்றா நிச்சயமாக அவனுக்கு சுகம் கிடைக்கும் என்று அந்த நான்கு நண்பர்கள் நம்பி இருந்தாங்க. அதான் அந்த இடத்துல வசனம் சொல்கிறது, இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு. இது வெறும் நான் விசுவாசிக்கிறேன், ஒருவேளை இயேசு கிறிஸ்து அந்த பிரசங்கத்தை செய்து கொண்டிருக்கும் போது அவங்க வெளியில நின்று ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், முழு மனதோடு விசுவாசிக்கிறேன் அப்படின்னு அவங்க நாவினால அதை செய்யல. அது ஒரு ஆக்ஷனாக மாறுகிறது. அவங்க செயல்படுத்துறாங்க. விசுவாசம் எப்பொழுது செயல்படுத்துதலாக மாறுகிறதோ, விசுவாசம் பிளஸ் செயல்பாடு, இது ரெண்டும் இணையும் போது கர்த்தரிடத்திலிருந்து மிகப்பெரிய அற்புதங்களும் வருகிறத நம்ம அநேக இடங்கள்ல வேதாகமத்துல நம்ம பார்க்க முடிகிறது. அந்த இடத்துல அவர்கள் பிரயாசத்தோடு என்ன பண்றாங்க, ஆக்ஷன்ல இறங்குறாங்க. நிச்சயமா அவர்கிட்ட கொண்டு போயிட்டா சுகம் உண்டாகும். இதுதான் ஆக்ஷன். அவங்க வெறும் விசுவாசிக்கல, நாவில சொல்லி இருதயத்துல மட்டும் விசுவாசிக்கல, அவங்க செயல்படுத்துறாங்க. அந்த இடத்துல கிரியைகளை நடப்பிக்கிறாங்க. அந்த கிரியை தான் அவங்க மேல்கூரையை பிரிச்சு நாலு முனையில கயிற்றையெல்லாம் கட்டி அவரை உள்ளே இறக்குகிறத அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, நாலாம் வசனம் வாசிக்கிறேன், ஜனக்கூட்டத்து நிமித்தம் அவருக்கு சமீபமாய் சேரக்கூடாமல் அவர் இருந்த வீட்டின் மேற்கூரையை பிரித்து திறப்பாக்கி திமிர்வாதக்காரன் கிடக்கிற படுக்கையை இறக்கினார்கள். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். இந்த இடத்துல ஆண்டவர் திமிர்வாதக்காரனை முழுவதுமாக குணப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. இதே போலதான் கர்த்தர் கிரியையை நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்கிறார். இந்த உடல்ல ஆவி வெளியில போயிடுச்சுன்னா அது ஒண்ணுமே இல்லை, செத்து போன ஒரு சடலமாக அது காணப்படுகிறது. அப்படிதான் விசுவாசத்துல செயல்பாடு இல்லை, கிரியை இல்லை என்று சொன்னால் அந்த விசுவாசம் செத்த விசுவாசமாய் காணப்படுகிறது. இந்த காலை நேரத்துல நம்முடைய விசுவாசம் உயிருள்ளதா இருக்கிறதா அல்லது செத்து போய் இருக்கிறதா? ஆண்டவர் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார், எத்தனையோ ஆசீர்வாதமான காரியங்களை செய்வேன் என்று சொல்லி இருக்கிறார். ஒருவேளை நாட்கள் கடந்து போயிருக்கும், நாமும் கூட அதை மறந்து போயிருக்கலாம். அதை கிரியையில வைத்து கொண்டிருக்கிறோமா அல்லது அது மரித்து போன நிலையில காணப்படுகிறதா? தேவன் ஒரு வார்த்தையை நம்ம வாழ்க்கையில சொன்னார் என்று சொன்னால் இந்த வேதத்தின் மூலம் அந்த வார்த்தை நமக்கு கொடுத்திருப்பார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, இந்த வானமும் பூமியும் ஒளிந்து போகலாம், ஆனால் இந்த வேதத்தில் உள்ள அவர் சொன்ன வார்த்தைகள் ஒருபோதும் ஒளிந்தே போவாது, அதுல ஒரு உறுப்பு கூட மாறாதுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அழிந்து போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டவர் நமக்கு வார்த்தை கொடுத்து எத்தனை வருஷங்களாகலாம், மாதங்களாகலாம், ஆனால் நிச்சயமாகவே நம்முடைய விசுவாசத்தை மட்டும் செத்து போன நிலைமையில வைத்திருக்கும் பொழுது, வெறும் நான் ஜெபிக்கிறேன், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும்னு நான் ஜெபிக்கிறேன், ஆனா எனக்குள்ள இருக்கிற விசுவாசம் எப்படி இருக்குன்னா ஜெபித்து முடித்த பிறகு அது செத்து போன நிலைமையில இருக்கிறது. செய்வாரா அல்லது செயல்படுத்த முடியுமா என்றதான ஒரு கேள்விக்குறியோடு இருக்கிறது. அப்படி அல்ல. அந்த நாட்கள்ல கூட கூட்ட நெரிசலின் மத்தியிலே திரளான ஜனங்கள் இயேசுவோடு கூட நடந்து செல்றாங்க. அதன் நடுவில ஒரே ஒரு ஸ்திரீ மட்டும்தான் ஓடி போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்படி ஓடினாங்க. அதான் ஆக்ஷன். அவங்க நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய வியாதி குணமாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமா நிக்கல. வியாதியின் கொடுமையின் நிமித்தமாக அவங்க அந்த ஆக்ஷன்ல இறங்குறாங்க. இயேசுவை தொட்டா நிச்சயமா எனக்கு சுகம் உண்டாகிடும். அதுதான் ஆக்ஷன். அந்த கிரியையை ஆண்டவர் பார்க்கிறார். என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதே என்று சொல்லி உடனடியாக அந்த மகள் போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடனே குணம் அடைஞ்சிட்டாங்க. அதுதான் விசுவாசம். ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றார், அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துகிறார். நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? இந்த காலை நேரத்துல நம்மை நாமே யோசித்து பார்க்கலாம். நம்முடைய விசுவாசம் ஆக்டிவா இருக்கா அல்லது மரித்து போன நிலையில இருக்கிறதா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இன்னைக்கு ஒருவேளை மரித்த நிலையில இருக்கிறதுனா அதை தட்டி எழும்ப பண்ணுங்க, அதை ஆக்ஷன்ல கொண்டு வாங்க. ஒரு மகள் அஹ் ஆண்டவரே மழை வேணும் மழை வேணும்னு சொல்லி ஜெபித்தாங்களாம். எல்லாரும் ஜெபித்துட்டு ஆலயத்துக்கு கடந்து போனாங்களாம். ஒரு சின்ன குழந்தை மட்டும்தான் ஒரு கொடையோட கடந்து போனாங்களாம். என்னன்னா எல்லாரும் வாயில ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே எனக்கு இந்த நாள்ல மழை வரணும்னு ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி மழையும் கொடுத்துட்டார். இந்த மகளுக்கு மட்டும்தான் விசுவாசம் வரும் பொழுது மழை பெய்யும், நாங்க என்ன பண்ணணும், நனையாதபடி கொடையில வரணும்னு கொடை எடுத்து கொண்டு போனாங்க. இப்படிதான் நம்முடைய விசுவாசத்தை கர்த்தர் காண்கிறவராக இருக்கிறார். ஒருபோதும் சோர்ந்து போக வேண்டாம், நம்பிக்கை இழக்க வேண்டாம். கர்த்தர் எல்லா காரியங்களையும் நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே சொன்ன எந்த காரியம் மாறவே மாறாது. அவர் செயல்படுத்தாம விடவே மாட்டார். நம்முடைய விசுவாசத்தை இன்றைக்கு தேவன் மேலே உயிருள்ளதாக, அந்த தேவனுடைய கிரியை எப்பொழுது அது செயலாக மாற்றப்படும்னா நமக்குள்ள இருக்கிற விசுவாசம் கிரியையாக மாறும் பொழுதுதான் தேவனுடைய செயல்பாடு அதிகமாக காணப்படுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. நிறைய இடத்துல ஆண்டவர் சொல்வார், அவர்களின் விசுவாசத்தை கண்டு ஆண்டவர் சுகப்படுத்தினார். திரளான ஜனங்களுடைய விசுவாசத்தை கண்டு அவர்களுடைய நோய்களை நீக்கினார். அவர்கள் விசுவாசம் உயிருள்ளதா இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துல சுகம் உண்டாகிறது. சோ இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். நம்முடைய விசுவாசத்தை இந்த காலை நேரத்திலே கர்த்தர் செயல்படுத்தி அதை தட்டி எழும்ப பண்ண போகிறார். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி, நன்றி, நன்றி ராஜா. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசம் ஒருவேளை செத்து போன மரித்து போன நிலைமையில இருக்குமானால் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே இந்த வார்த்தையின் வல்லமை எங்களுக்குள்ளாக ஆண்டவரே விசுவாசத்தை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறதே. இந்த வேதத்தை படிக்கும் பொழுதே, இந்த வேதத்தில் உள்ள வசனங்களை நாங்க கேட்கும் பொழுதே எங்களுக்கு எங்களுக்குள்ளான விசுவாசம் விருத்தி அடையும் என்று சொல்லப்பட்டது போல ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளாக இந்த வேத வசனங்கள் உள்ளே போகும் பொழுதே விசுவாசத்தை அதிகரிக்க செய்யுங்கப்பா. அது கிரியையுள்ள விசுவாசமாக மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, அது செத்து போன விசுவாசமாக இருக்கக்கூடாது. இந்த காலை நேரத்திலே ஆண்டவரே கிரியையுள்ள விசுவாசமாக எல்லாவற்றையும் உம்மிடத்திலிருந்து எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த உயிருள்ள விசுவாசத்தை ஒவ்வொருவருக்குள்ளாக தருவீராக ஆண்டவரே. ஜெபித்து முடித்த பிறகும் என் வாழ்க்கையில அற்புதம் நடக்கலன்னு சொல்லி புலம்பிக் கொண்டிராதபடிக்கு நிச்சயமாகவே அதை கிரியையினாலே செயல்படுத்தி உம்மிடத்திலிருந்து வல்லமைகளையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொண்டவர்களாக கர்த்தர் இந்த காலை நேரத்திலே ஒவ்வொருவரையும் மாற்றுகிறீர் ஆண்டவரே. ஒவ்வொருவர் இருதயத்திற்குள்ளாக ஒரு புதிய விசுவாசம் கர்த்தர் நீர் வேரூன்றி எழும்ப செய்கிறீர் ஆண்டவரே. அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. அநேகருடைய விசுவாசத்தை இந்த காலை நேரத்திலே தட்டி எழுப்பி கர்த்தர் அதை வேரூன்றி ஆண்டவரே அவர்கள் இருதயத்திலே கட்டுகிறீர் ஆண்டவரே. கர்த்தர் நீர் பலத்த காரியங்களை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த விசுவாசத்தின் கிரியையானது அவர்களுடைய வாழ்க்கையிலே பலத்த கிரியைகளை உம்மிடத்திலிருந்து கொண்டு வருகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. God bless you. Have a blessed day.